வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பதினெட்டாம் படி கருப்பசாமி மற்றும் கள்ளழகர் திருக்கோயிலுடைய என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு கருப்பசாமியுடைய கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸில் நம்ம இப்போ போயிட்டுருக்கோங்க. உள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு பெரிய மலை, அந்த மலை பக்கத்தில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அமைதியான சூழலாக இருக்குது இந்த இடத்துல. இந்த கோபுரம் தாங்க பதினெட்டாம் படி கருப்பசாமியுடைய கோபுரம். இந்த இடத்துல கோயில் வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை தாங்க திறப்பாங்க. நாம் இப்போ அந்த கதவை தாங்க தரிசனம் பண்ணிட்டு வரப்போகிறோம். இந்த கோயில் கோபுரம் இருக்குது இல்லைங்களா, இதுதான் பதினெட்டாம் படி கருப்பசாமியுடைய கோவில் கோபுரம். இந்த கோபுரத்துக்கு நான் முதல்ல போய் தரிசனம் பண்ணிட்டு அந்த கதவுல வருஷத்தில் ஆடி மாதம் வர அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும்தாங்க இந்த திருக்கோயில் திறப்பாங்க. அதுவும் ஐந்து நிமிடங்கள் மட்டுமே திறப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு கள்ளழகர் கோயிலுக்கு போகிறதுக்கான நுழைவு வாயில் இருக்குது. அங்கேருந்து நீங்கள் நடந்தும் போகலாங்க.
அது
மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீ பேட்ரி வெஹிக்கிளும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நாங்கள் போகும்போது இந்த பேட்ரி வண்டியில் தாங்க போனோம். ரொம்ப தூரம் எல்லாம் கிடையாது, போகிற தூரம் தாங்க.
நடந்து.
இப்போ நம்ம அந்த கோயிலுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். இப்போ தெரியுதுங்களா, இதுதான் வந்து கள்ளழகர் சுவாமியுடைய நுழைவு வாயில். மதுரையில் கள்ளழகர் சுவாமியுடைய திருக்கோயில் வைபவம் வந்து சித்திரை மாசத்துல ரொம்ப விசேஷமாக நடக்குங்க. கோயில் வந்து நல்ல பெரிய கோயிலாக தான் இருந்தது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கோவில் கோபுரம் இருக்குது. இந்த மாதிரி வண்டி வந்து உள்ளே வந்து உங்களை இறக்கி விட்டுருவாங்க. நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரும்போது மறுபடியும் இங்கேருந்து போகிறதுக்காக இந்த பேட்டரி வண்டி ரிட்டனும் இருக்குங்க. அதே போல் நடந்து வரவங்களுக்கு கால் வந்து சுடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு கீழே மேட் போட்டு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வரும்போது மதியம் ஆயிடுச்சு. காலையில் கிளம்பி நாங்கள் பழமுதிர்ச்சோலைக்கும் அப்படியே அந்த மலைக்கு மேலே இருக்க ராக்காயி அம்மனுடைய கோயிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் கீழே வரத்துக்குள்ளே மணி ஆயிடுச்சுங்க. அதனால் நாங்கள் வரும்போது இங்கே மதிய நேரம் ஆயிடுச்சு. இப்போ நாம் கோவிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. இப்போ தெரியுது இல்லைங்களா, இதுதாங்க கோவில் கோபுரம். இந்த வழியாக தான் நம்ம இறங்கிட்டு நம்ம உள்ளே நம்ம நுழைஞ்சு போனோம்னா கள்ளழகர் சுவாமியுடைய தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் தாங்க உங்களுக்கு வந்து பேட்டரி வண்டி வரும். இதுக்கு மேலே நாம் இங்கேருந்து இறங்கிட்டு இந்த வழியை நாம் நுழைஞ்சு போகணும். உள்ள கோயிலுக்குள்ளே போய்கிட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நான் இப்போ வெளியே வந்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் வெளியே வந்த பிறகு இந்த கோயிலை உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பெரிய கோயில் அப்படிங்கிறத பாருங்கள். நீங்களும் மதுரைக்கு போகும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி.